சங்கல்பம் சொன்னோம், நம்ம பிரார்த்தனைலாம் வச்சோம். ஆனா என்னன்னாக்கா பொன் வீட்டாரும் பெண் வீட்டாரும் ஆண் வீட்டாரும் என்னன்னாக்கா யாருன்னே தெரியல, நான் எப்படி அவ பொண்ணு வாங்குறது, அவ வந்து யாருன்னே தெரியல, அந்த மாப்பிள்ளைக்கு என் பொண்ணை எப்படி தரதுன்னு ஒரு சின்ன ஒரு சந்தேகம். அதனாலதான் சபையில கேட்பா, நீங்க யாரு, உங்க அப்பா யாரு, உங்க தாத்தா யாரு, அவருடைய அப்பா யாருன்னு சொல்லி மூணு தலைமுறையை வந்து கேட்பா. அதனாலதான் கல்யாண உற்சவத்துல பிரபலப்படணும்னு சொல்லுவாங்க. யாருன்னாக்கா ஆண்டாளுடைய அப்பா வந்து விஷ்ணு சித்தன். விஷ்ணு சித்தன்னா பெரியாழ்வார். பெரியாழ்வாருடைய அப்பா வந்து யாருன்னா வேதாத்மன். வேதாத்மனுடைய அப்பா யாருன்னா காஷ்யபன். காஷ்யப மகரிஷி இருக்கார் இல்லையா, அவருடைய வம்சாவளி தான் பெரியாழ்வார். பெரியாழ்வார் தான் ஆண்டாளை தத்தெடுத்து தன் பிள்ளை தன் பெண்ணா எடுத்துக்கிட்டா. அந்த சொல்ற பெண் வீட்டுக்காரர் வந்து ஆண் வீட்டுக்காரர் தரா. ஆனா ஆண் வீட்டுக்காரர் யாருன்னாக்கா பரவாசுதேவன் சொல்ற ஸ்ரீ ரங்கநாதர். அவருடைய அப்பா பரவாசுதேவன், அவருடைய அப்பா வைகுண்டநாதன், வைகுண்டநாதனுடைய அப்பா ஆதிநாராயணன். உச்சமே ஆதிநாராயணன் தான். அவருடைய ஸ்வரூபமானவர் தான் ஸ்ரீரங்கநாத சுவாமி சொல்லி இவா சொல்றா. எங்களுக்கு வந்து பஞ்சாரிஷேயம், சுவாமியுடைய பஞ்சாரிஷியம்னா பர வியூக விபவ அந்தர்யாமி அர்ச்சாவதாரம் சொல்ற 5 ரிஷிகளுடைய வம்சாவளிகள் தான் ஆதிநாராயண சுவாமி. ஆதிநாராயண சுவாமியோட பேரன் தான் இவர் ரங்கநாதர் சொல்லி இவா சொல்லிக்கிறா. அவருடைய பிரபலம் சொல்றாங்க. அந்த கன்னியாதானம் வந்து வாங்குற பெரிய மகிமை வந்து ஆண் வீட்டுக்காரருக்கு தான் இருக்கு. அந்த கன்னியாதான மகோத்சவம் வந்து இப்பொழுது நடக்க போகிறது. மத்தியம்.